மயிலாடுதுறை தமிழ்ச்சங்கம் மாண்புடன் நடத்தும் உலகத் தாய்மொழி நாள் விழா அழைப்புதழ். நல்வணக்கம். மொழியை விழியாக போற்றும் மயிலாடுதுறை தமிழ்ச்சங்கம் நடத்தும் உலகத் தாய்மொழி நாள் விழா. இடம் கோவிந்தம்மாள் திருமணக்கூடம், பட்டமங்கல தெரு, மயிலாடுதுறை. நாள் 21/2/2025 வெள்ளிக்கிழமை மாலை 5 மணி அளவில். தலைமை தமிழ் இயக்கச் சிற்பி தமிழ்ச்செம்மல் தமிழ்த்திரு ஜெனிஃபர் ச. பவுல்ராஜ் அவர்கள், நிறுவனர் தலைவர், மயிலாடுதுறை தமிழ்ச்சங்கம். தமிழ்ச்சான்றோருக்கு தாய்மொழி காவலர் என்னும் விருதுகள் வழங்கி வாழ்த்து பேருரை வழங்குகிறார் மக்கள் ஆட்சியர் தமிழ்த்திரு ஏ.பி.மகாபாரதி அவர்கள், மாவட்ட ஆட்சித்தலைவர், மயிலாடுதுறை. விழாவின் சிறப்பம்சங்கள்: நூல் வெளியீட்டரங்கம், பாராட்டரங்கம், சீராட்டரங்கம். விழா பேருரை சொற்சித்தர் தமிழ்த்திரு நாஞ்சில் சம்பத் அவர்கள். தலைப்பு உயிரே உணர்வே தமிழே. இவ்விழாவிற்கு வருகை தரும் உங்கள் அனைவரையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறது நட்பு இணைய குழு.